அவங்க போகும்போது திரும்ப திரும்ப ஒரே டைலாக் தான் பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. யாரோ என்ன சொல்லிட்டு போகிறாங்க, எதையும் மனசில் வச்சுக்காதப்பா, போகும்போது எதை கட்டிட்டு போகிறோம். அடுத்த டைலாக், கொண்டு என்ன கொண்டு போக போகிறோம், எல்லாரும் நல்லா இருக்கட்டும். நான் நினச்சிட்டு இருக்கேன், ஐ நமக்கு எந்த ஒரு கர்மாவும் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கலாம். ஒருவேளை ஆள் மனசில் இருக்கலாம். அது இன்னும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்போ உண்மையிலேயே ஒருவர் ஜீவசமாதி அடைகிறார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் இறந்த பிறகுதான் கண்டுபிடிக்க முடியும். அதனால முன்னோர்கள் செய்த கர்மாக்கள், நமது முற்பிறவியில் செய்த கர்மாக்கள், இந்த ஜென்மத்தில் நாம் முடிவு செய்த கர்மாக்கள், இவை எல்லாத்தையும் ஜீரோ பண்ணணும். அதுக்கு என்ன செய்யணும்? அவங்களுக்கு அறிவு அவ்வளவுதான், எதையும் மனசுல வச்சுக்காத. போகும்போது எதை கொண்டு போறோம், எல்லாரும் நல்லா இருக்கட்டும். புரிந்து கொள்ளுங்கள். வேதாத்திரி மகரிஷியா புத்தகங்கள் படிப்பேன், பாபாஜி புத்தகங்கள் படிப்பேன். வாழ்க வையகம். நண்பர்களே, இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு ஜீரோ கர்மா. ஈரோட்டில் ஒரு பாட்டி, நூற்றி பதிமூணு வயசு என்னமோ, நான் போய் பார்க்கும் பொழுது அவங்க போகும்போது திரும்ப திரும்ப ஒரே டைலாக் தான் பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. யாரோ என்ன சொல்லிட்டு போகிறாங்க, எதையும் மனசில் வச்சுக்காதப்பா. யாரோ என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க, எதையும் மனசில் வச்சுக்காதப்பா, அவங்க அறிவு அவ்வளோதான். அருமையான வார்த்தை. நாம் என்னமோ என்ன பண்ணுவோம், யாராவது சொன்ன விஷயத்த அவன் அப்படி சொல்லிட்டான், எவ்வளோ திமிரு அவனுக்கு, கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் அப்படின்னு ஞாபகம் வச்சு வச்சு நம்ம தான் ஒன்றும் இல்லாமல் போவோம். அந்த பாட்டிங்க ஏன் நூற்றம்பது நூற்றி பதினஞ்சு வயசு வாழ்ந்தாங்கன்னா, யாரோ என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க, அவங்களுக்கு அறிவு அவ்வளோதான் அப்படின்னு வாழ்ந்துருக்காங்கங்க. அப்போ எதையுமே உள்ளே எடுத்துக்கல. அடுத்தது, போகும்போது எதை கட்டிட்டு போகிறோம், அடுத்த டைலாக், கொண்டு என்ன கொண்டு போக போகிறோம், எல்லாரும் நல்லா இருக்கட்டும். மூணே டைலாகை திரும்ப திரும்ப சொன்னாங்கங்க. குருமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கிறாரு ஈரோட்டில், வர்மா சிகிச்சை கொடுப்பவர். அவரும் அவர் மனைவியும் சேர்ந்து ஒரு ஆர்கானிக் ஹோட்டல் வச்சுருக்கிறாங்க ஈரோடு பக்கத்தில். அவங்களுடைய பாட்டி கூட்டிகிட்டு போய் காமிச்சாருங்க.
அவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு அடுத்த பிறவி கிடையாது. நான் போய் பார்க்கும்போது ஒரு நூற்றி ப பதினஞ்சு வயசில் உட்காந்துட்டு கறிச்சோறு சாப்பிட்ருக்காங்க. நல்லா மென்று மென்று சாப்பிட்ருக்காங்க. என்ன பார்த்துட்டு சொல்கிறாங்க. நான் கேட்டேன், எல்லாத்துக்கும் இதுதான் சொல்லுவாங்க. ஆமாம், எல்லாத்துக்கும் இதுதான் சொல்லுவாங்க. நாங்கள் திரும்ப சொல்கிறேங்க, யாரோ என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க, அவங்களுக்கு அறிவு அவ்வளவுதான், எதையும் மனசில் வச்சுக்காத. போகும்போது எதை கொண்டு போகிறோம், எல்லாரும் நல்லா இருக்கும். புரிந்து கொள்ளுங்கள். நாம் சித்தராக மாற வேண்டும் என்றால், jeeva samadhi அடைய வேண்டும் என்றால், இதுக்கு பெரிய ட்ரைனிங் எல்லாம் ஒன்றும் கிடையாது. புரிதல் அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டிங். எப்பொழுது உங்களுக்கு யாரு மேலேயும் கோபம் இல்லையோ, எந்த ஆசையும் இல்லையோ, இந்த பிறவி போதும் என்ற எண்ணம், புரிதல் வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக உயிர் பிரியும் பொழுது விந்து வெளியாகாது, உடல் விரைத்து போகாது. இப்போ நானே இருக்கிறேன்னா, நான் நினச்சிட்டு இருக்கிறேன் ஜீரோ கர்மான்னு. எனக்கு எப்போ தெரியும்னா, நான் செத்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அதை நான் பார்க்க முடியாது. நான் செத்துட்டேன்னா அதுக்கப்புறம் பார்க்கணும். நான் செத்து நானும் இறச்சி போயிட்டேன்னு என்ன அர்த்தம்? மறுபடியும் பிறக்க போகிறேன்னு அர்த்தம். புரிஞ்சுக்குங்க. நான் நினச்சிட்டு இருக்கேன், ஐ நமக்கு எந்த ஒரு கர்மாவும் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கலாம். ஒருவேளை ஆள் மனசில் இருக்கலாம். அது இன்னும் நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்போ உண்மையிலேயே ஒருவர் jeeva samadhi அடைகிறார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் இறந்த பிறகுதான் கண்டுபிடிக்க முடியும். இறந்த பிறகு உடல் ஃப்ளெக்சிபிளாக இருந்தால், விந்து வெளியாகவில்லை என்றால் மட்டுமே அவருக்கு jeeva samadhi என்று நாம் முத்திரை குத்த முடியும். எனவே கண்டிப்பாக மறுபிறவி என்று இருக்கிறது. ஏங்க, இப்பெல்லாம் வந்து ஒரு ஆறு வயசு குழந்தைங்க சூப்பர் சிங்கரில் வந்து சுருதி சுத்தமாக பாடுதுங்க. அது எப்படிங்க உடனே ஆறு வயசுல அந்த திறமை வரும்? முற்பிறவியில் இருக்கிற அந்த கேரி ஃபார்வேர்டு ஆனால் மட்டும்தான் வரும். ஒருவேளை அந்த குழந்தை வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்திருக்கலாம், பாட்டு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கலாம், நல்லா பாடியிருக்கலாம். கணவர் வந்து அதுக்கு வாய்ப்பு கொடுக்காம ஏய் பேசாம இரு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அவங்க மனசில் ஒரு நல்ல பாடகி ஆகணும்னு ஆசையோடு செத்து இருக்கலாம். டக்குன்னு பிறந்து வந்து ஆறே ஆறே வருஷத்தில் பாடியிருக்கலாம். சிந்தியுங்கள். இப்போ குழந்தை ரூபத்தில் நிறைய டேலண்டான பர்சன்லாம் பார்க்குறோம் இல்லையா, இவங்கெல்லாம் வந்து பழைய முற்பிறவியுடைய அந்த கேரி ஃபார்வேர்ட் ஆகிறது தான். எனவே கண்டிப்பாக மறுபிறவி இருக்கு என்று நம்புகிறேன்.
அதனால் முன்னோர்கள் செய்த கர்மாக்கள், நமது முற்பிறவியில் செய்த கர்மாக்கள், இந்த ஜென்மத்தில் நாம் முடிவு செய்த கர்மாக்கள், இவை எல்லாத்தையும் ஜீரோ பண்ணணும். அதுக்கு என்ன செய்யணும்? நிறைய தியானங்கள் செய்யணும். என்னென்னமெல்லாம் மூச்சு பயிற்சி, யோகா, தியானம் ஊரில் இருக்கோ எல்லாம் பண்ணணுங்க. நான் எல்லா ஆசிரமத்துக்கும் போவேங்க, எல்லா குருநாதரையும் பார்ப்பேங்க, எல்லா பயிற்சிகளையும் மாற்றி மாற்றி பண்ணுவேங்க. நீங்கள்லாம் ஒரே ஒரு வட்டத்துக்குள்ளே இருக்கிறீங்க, அப்போ அவ்வளோதான் கெப்பாசிட்டி. நானும் பிரம்மகுமாரிகளுக்கு போவேன், அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுக்குவேன், அந்த கான்செப்டை புரிஞ்சுக்குவேன். ஸ்ரீ ராமச்சந்திரா மிஷன் போவேன், ஓஷோவுடைய புத்தகங்கள் படிப்பேன், குரான் படிப்பேங்க, பைபிள் படிப்பேங்க, பகவத்கீதா படிப்பேங்க, வேதாத்திரி மகரிஷியா புத்தகங்கள் படிப்பேன், பாபாஜி புத்தகங்கள் படிப்பேன். எல்லா ஆசிரமத்துக்கும் போங்க, எல்லா குருநாதரையும் பாருங்க. அதில் பிடிக்காத விஷயங்களெல்லாம் விட்டுருங்க, பிடிச்ச விஷயத்தெல்லாம் எடுத்துக்குங்க, உங்களை மெருகேற்றுங்கள். இப்படி மெருகேற்ற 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 நிறைய பயிற்சிகள் செய்யும் பொழுது உங்களது கர்மாக்கள் ஜீரோ ஆக்கப்படும். அப்பொழுது பிறவியில்லா பெருவாழ்வுக்கு நாம் தயாராகலாம். இதுதான் ஜீரோ கர்மா என்ற பிறவியில்லா பெருங்கடலை தாண்டும் அற்புதமான வழி.